ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவ வார்த்தையின் பொக்கிஷங்கள். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் எழுபத்தி இரண்டாவது வசனம். சென்ற நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நிகழ்ந்த சம்பவம் இது. நடுத்தர வயதுடைய மணமாகாத ஒருவர் நியூ ஜெர்சியில் வாழ்ந்து வந்தார். அவருடைய அத்தை நல்ல வசதி படைத்தவர். அவர் இறக்கும்போது தன்னுடைய உயிலில் இவருடைய பெயரையும் குறிப்பிட்டிருந்தார். அவருடைய சொத்துக்களை எல்லாம் விற்று இருநூறு டாலர்களை இந்த மனிதருக்கு கொடுக்க வேண்டுமென்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அதனால் பெரிதும் ஏமாற்றமடைந்தார். குடும்ப வேதாகமத்தை தனக்கு விட்டு சென்றிருந்ததாலும் கோபமடைந்தார். தன் அத்தை பணக்காரர் என்பது இவருக்கு தெரியும். எனவே தன் பணத்தை எல்லாம் அவர் என்ன செய்தார் என்பது இவருக்கு குழப்பமாக இருந்தது. வருடங்கள் பல கடந்தன. அந்த பழைய வேதாகமத்தை வீட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் அந்த எண்ணத்தை அடக்கிக் கொள்வார். அத்தை மேல் இருந்த பாசத்தால் அல்ல, ஏதோ சில காரணங்களால் அப்படி செய்தார். தூசி தட்ட வேண்டிய நிலைக்கு வேதாகமம் சென்றுவிட்டது. வயதாகிவிட்ட போதிலும் பண கஷ்டம் அவருக்கு நீங்கவில்லை. சொற்ப அளவு ஓய்வூதியத்தை வைத்து வாழ்க்கை நடத்தினார். பிறகு குறைந்த செலவில் வாழ்க்கை நடத்துவதற்கு ஏதுவாக வேறொரு இடத்திற்கு செல்ல தீர்மானித்தார். தன் ஜாமான்களை எல்லாம் எடுத்துக்கொண்டிருந்த போது மீண்டும் அந்த பழைய வேதாகமம் கண்ணில் பட்டது. அதை தூக்கி எறிந்து விடலாமென ஒரு கணம் யோசித்தார். ஆனால் அதை பெட்டியில் வைப்பதற்காக தூசி தட்டினார். அப்பொழுதுதான் வேதாகமத்திலிருந்து டாலர் நோட்டுகள் பல கீழே விழுந்தன. திகைத்து போனார். வேதாகமத்தில் ஒவ்வொரு தாளாக வேகமாக புரட்டினார். மொத்தம் ஐயாயிரம் டாலர் இருந்தது. அந்த நாட்களில் அது ஒரு பெரிய தொகை ஆகும். சந்தோஷமாகவும் அவமானமாகவும் இருந்தது. நல்ல வசதியாக வாழ்ந்திருக்கலாம். வேதாகமத்தை புறக்கணித்ததால் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது. அந்த பழைய புஸ்தகத்தின் பக்கத்தில் அதைவிட பெரிய பொக்கிஷமும் இருந்தது. அந்த வயதானவர் அதை கண்டுபிடித்தாரா என தெரியவில்லை. கல்யாணத்திற்கு பரிசாக வந்த வேதாகமத்தை வாசிக்காமல் புத்தம் புதிதாகவே சிலர் வைத்திருப்பார்கள். அப்படி யார் வீட்டிலாவது பார்த்திருக்கின்றீர்களா? வேதாகமத்தை வாசிக்காமல் இருப்பதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை சீர்கெடுவதற்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது தெரியுமா? அதுதான் உண்மை. ஏனெனில் கிறிஸ்தவர்களின் ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்க்கும் ஊடகமாக அது இருக்கிறது.
வேதாகமத்தை மேலோட்டமாக வாசித்தால் மட்டும் போதாது, நம் ரட்சிப்பு ஊசலாடி கொண்டிருக்கிறது. அனுதினமும் தேவ வார்த்தையை ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் தியானிப்பது நம் கடமையாகும். மிகுந்த ஜாக்கிரதையோடும் தொடர் தியானத்தோடும் வேதாகமத்தை ஆராய வேண்டியது அவசியம். பூமியில் உள்ள தங்கத்தை சுரங்க தொழிலாளி தோண்டுவது போல மிகுந்த ஆர்வத்தோடும் விடாப்பிடியோடும் தேவ வார்த்தையின் பொக்கிஷத்தை நாம் தேட வேண்டும். கூறினவர் எலன் ஒயிட் அம்மையார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.